அரசு செய்ய தவறிய பணிகளை கையில் எடுத்து செய்யும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தனது தோழர்களை மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட உத்தரவிட்டிருந்தார். அதற்கேற்ப தமிழக வெற்றி கழக தோழர்களும் தொடர்ந்து மக்களின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி வருகின்றனர். குறிப்பாக அடித்தட்டு மக்களை தேடி சென்று அவர்களுக்கு கல்வி உதவி, மருத்துவ உதவி, நலத்திட்ட பொருட்கள் வழங்குதல் போன்ற உதவிகளை செய்து வருகின்றனர். அதேபோன்று சாலைகளை சீரமைத்தல், குளங்களை தூர்வாருதல் போன்ற சமூக பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஐயனேரி பகுதியில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் செய்த ஒரு செயல் அப்பகுதி மக்களிடையே பாராட்டுதலை பெற்று தந்துள்ளது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ராகிப்பேட்டை கிழக்கு ஒன்றியம் ஐயனேரி கிராமத்தில் உள்ள மின்கம்பத்தில் மின்விளக்குகள் எரியாமல் அப்பகுதி மக்கள் மிகவும் பாதிப்பிற்குள்ளாகியிருந்தனர். இதனால் அவர்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்ற தமிழக வெற்றி கழக தோழர்கள் மின்கம்பங்களில் ஏறி அதை சரி செய்து மின்விளக்குகளை ஒளிரச் செய்தனர். இனிமேல் இரவு நேரங்களில் அப்பகுதி வழியாக எந்த பயமுமின்றி செல்ல முடியும் என கூறி அப்பகுதி மக்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.